இன்னைக்கு நல்லா மொறு மொறுன்னு senaikilanguvaruval பார்க்கலாங்களா? சாம்பார், ரசம், தயிர் சாதத்தோடலாம் சூப்பரா சூட் ஆகுங்க. நான் இன்னைக்கு 1/2 கிலோ அளவுக்கு சேனைக்கிழங்கு தோல் சீவிட்டு நல்லா கழுவி எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸா வெட்டிக்கோங்க. ரொம்ப குட்டி குட்டியா வெட்டினீங்கன்னா டக்குன்னு குழஞ்சிரும். வறுக்கிறதும் கொஞ்சம் சிரமமா இருக்குங்க. ஒரு பாத்திரத்துல 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊத்திட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி ஒரு கொதி வரட்டுங்க. இப்ப தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வெட்டி வச்சிருக்க இந்த சேனைக்கிழங்கு பீசஸை உள்ள சேர்த்துறணும். இது பாத்தீங்கன்னா முழுவதுமா வெந்துடக்கூடாது. நல்லா தண்ணி கொதி வந்ததுல இருந்து ஒரு 5ல இருந்து 7 நிமிஷம் வச்சாவே போதும். முக்கால் பதத்துக்கு மட்டும்தான் இது வேகணும். நீங்க கரண்டியில எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நடுவுல வெட்டி பாருங்க. அது வெட்ட வந்துச்சுன்னா போதும். இதுக்கு மேல விட்டீங்கன்னா குழஞ்சிருங்க, ஃப்ரை பண்ண முடியாது. இப்ப இந்த முக்கால் பதம் வெந்த சேனைக்கிழங்க தண்ணி வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்ப இது அரைக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா 2 கீத்து அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. துருவின தேங்காய் இருந்தா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போதும். 3/4 ஸ்பூன் சோம்பு, 2 துண்டு பட்டை, ஒரு 5 கிராம்பு, ஒரு 1/2 ஸ்பூன் கசகசா, 2 அல்லது 3 வரமிளகாய் எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாமே மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு ட்ரையா பொடிச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொரக்கரான்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ திரும்ப அதே வாணலியை அடுப்புல வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கடுகு சேர்த்துக்கலாங்க. நீங்க கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் கூட சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுமே நம்ம வடிச்சு எடுத்து வச்சிருக்க அந்த சேனக்கிழங்கு இருக்கு இல்லைங்களா, அதை உள்ள சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி விடுங்க. இதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜார்ல மசாலா அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க, அதையும் உள்ள சேர்த்தணும். காய் ஏற்கனவே முக்கால்வாசி வெந்திருக்கு, அதனால காய் வேகிற அளவுக்கு விடணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிஷம் வதக்கிட்டு இந்த மசாலாவை உள்ள சேர்த்துடலாம். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி மிக்சி ஜார்ல கலந்துட்டு உள்ள ஊத்திக்கலாம். அடுப்பு சிம்லே வச்சுக்கோங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமா மஞ்சத்தூள், உப்பு நம்ம ஏற்கனவே சேர்த்திருக்கோம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு. ஏன்னா நம்ம தண்ணி வடிச்சிட்டோம் பாருங்க, அதனால இதுல உப்பு சரியா இருக்காது. அடுப்பு சிம்ல தான் இருக்கு. ஒரு 4-5 நிமிஷத்துலயே பாத்தீங்கன்னா இதுல இருக்கிற தண்ணி எல்லாம் நல்லா வத்தி இந்த மாதிரி ஆயிரும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. அடுத்தது ஒரு பேன்ல கொஞ்சம் எண்ணெய் ஊத்திட்டு மசாலா சேர்த்து பெரட்டி வச்சிருக்க அந்த சேனைக்கிழங்கு பீசஸை போட்டுட்டு 2 பக்கம் திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியது தாங்க. இதை நீங்க மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கலாம், ரொம்ப சிம்ல வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி பண்றதுக்கு பதிலா நல்லா அடி கனமான கடாயில நீங்க அந்த சேனைக்கிழங்கு பெரட்டி இருந்தீங்க அப்படின்னா அதுல பாதியை வெளியில எடுத்துட்டு அதுலயே கொஞ்சம் எண்ணெய் ஊத்திட்டு சிம்ல வச்சு நல்லா பெரட்டி எடுத்துட்டு திரும்ப அதே கடாயில இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊத்திட்டு அந்த மீதி இருக்கிற கிழங்கையும் போட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். அப்படியும் நீங்க ஃப்ரை பண்ணலாம், இல்லைன்னா இந்த மாதிரி நீங்க ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். சப்போஸ் நீங்க முதல் டைம் வேக வைக்கும் போதே குழஞ்சிருச்சு அப்படின்னாலும் இந்த மாதிரி மசாலா போட்டு நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊத்திட்டு அப்படியே அந்த கடாயிலே வறுத்துட்டு எடுத்துட்டீங்கனாலும் அது ஒரு டேஸ்ட்ல நல்லா இருக்கும். ஆனா இது பாத்தீங்கன்னா நல்லா மேல கிறிஸ்பியாவும் உள்ள சாஃப்டாவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையா இருக்குங்க.
இது பாத்தீங்கன்னா கல்யாண வீட்டு சேனைக்கிழங்கு கட்லெட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன பேர்ல வேணும்னாலும் சொல்லிக்கலாம். பேராங்க முக்கியம், நமக்கு டேஸ்ட் தானே முக்கியம். நீங்க senaikilanguvaruval வேற மாதிரி எப்படி பண்ணுவீங்கன்றதை எனக்கு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.